இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தேர்வு எழுதாமல் தமிழக அரசு துறையில் மூன்று விதமான பதவிகளுக்கு நேரடி பணி நியமன வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எயித்து படிச்சிருக்கவங்க, 10th படிச்சிருக்கவங்க, டிகிரி படிச்சிருக்கவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு எந்த ஒரு கட்டணம் கிடையாது. செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன்லாம் கிடையாது. ஒன்லி இன்டர்வியூ மூலமாக நேரடியாக பணி நியமனம் பண்ணுறாங்க. இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 31/7/2024. ஓகே, இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான மற்ற முழு விவரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா case worker, security guard, multi purpose helper போன்ற பதவிகளுக்கு காலி பணியிடம் அறிவிச்சிருக்காங்க. வேகன்சியை பொறுத்த வரைக்கும் மூன்று பதவிகளுக்குமே இரண்டு இரண்டு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் 6 காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலைகளுக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் கேஸ் ஒர்க்கர் பதவிக்கு மாதம் 18,000 ரூபாய் வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. செக்யூரிட்டி கார்டுக்கு மந்த்லி 12,000 சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மல்டி பர்பஸ் ஹெல்ப்பர் போஸ்ட்டுக்கு மாதம் 10,000 ரூபாய் வழங்குறதாக சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் கேஸ் ஒர்க்கர் போஸ்ட்டுக்கு சமூக பணி அல்லது உளவியல் ஆலோசகர் ரிலேட்டடாக டிகிரி படிச்சிருக்கவங்க விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மல்டி பர்பஸ் ஹெல்ப்பர் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மினிமம் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து ஒரு வருடம் வந்து பணியை புரிந்த அனுபவம் பெற்றிருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அடுத்து செக்யூரிட்டி கார்டு போஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் கல்வி தகுதி 10th pass ஆகிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து ஒரு வருடம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா வந்து டே அண்ட் நைட் ஷிஃப்ட்டில் மாறி மாறி நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான அதிகமான தகவல்களுக்கு இந்த வேலைக்கான notification link, application form link பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.